ஸ்விம்மிங் பூலா?
கனி, நீ இந்த ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கான் பத்தியா இல்லையா உனக்கு? நான் என் தங்கச்சி மருமகளுக்காக ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கிறேன். இங்கேயே குளிச்சிட்டு வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போகிறப்ப அந்த தண்ணியில் பாரு பால் மாதிரி தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணியில் குளிச்சிட்டு போய் நீ வெள்ளையாக போயிடுவா. கருப்பாக இருக்கிறீல்ல, இல்லை வெள்ளையாக போயிடுவேன்.
தண்ணியை
நம்ம கிச்சன் வரை வந்துட்டு
ஆ ஆ.
எங்க மாமா வந்து எனக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்காங்க. காலைல நாளைக்கு.
இதில் தான் உன் மாமியும் குளிக்கிறது. இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிச்சது. நீ இன்னும் குளி வந்து மாமியார் மருமகளும் இதிலே குளிக்கிறீங்களா? சரி.
மழை வருது மழை வருது நல்ல இல்லைங்க. முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுட்டீங்க. வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, சும்மா வர்ற மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க.
சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைச்சது, அது ரத்தத்தில் வந்த சொந்தங்கள், அது உறவு முறிந்தது.
மாட்டு கொட்டாயெல்லாம் மழை பெஞ்சு ஒழுவி அதுக்கரை கலக்கிறத கொஞ்சம் கூட்டி விடுவோம்.
ஆ ஆ.
ராத்திரி கட்டணும்னா அதில் அதோட மாடு மத்தியானம் மழையில் கட்டி கிடந்ததுக்கு மூத்திரத்தை பெஞ்சு வச்சுட்டு எல்லாம் இப்போ கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ஆ.
பாருங்க கிளைமேட்லாம் நல்லா இருக்கு. கடி பின்னாடி வச்சா பசுமையா இருக்கெல்லாம். ஆமா மாமா, மழை பெஞ்சிருக்குல, அதனால கிளைமேட்டும் நல்லா இருக்கு.
பெரியப்பா கிளம்பி ரெடியாக நிற்கீங்க?
ஏப்பா எல்லாம் ரெடியாக நிற்கிறேன் திருவாரூர் போகிறதுக்குப்பா.
ஆ
ஹாஸ்பிட்டலில் ஒரு சித்தி ஒன்று உடம்பு முடியாமல் இருக்குல்ல, அதை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நேரம் ஆகிட்டு போயிட்டு அப்படியே சாமான் வாங்கிட்டு வரணும்.
ஆ. பெரியம்மா என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறோம், வழக்கமாக இருக்கு. கொல்லையெல்லாம் தண்ணி நொம்பி போய் கிடக்கு.
ம்
அது மூறி போய் கிடந்துச்சு, மட்டை உளுந்து அதை நல்லா சீவிக்கிட்டு இருப்போன்னு. இந்த திருவாரூர் போகிறாங்கெல்லாம் நானும் கிளம்புறேன்.
ஆ.
சொல்ல சொன்னேன், சொல்லலை.
மணி கிளம்புங்க சீக்கிரம், போக போறாங்க போக போறாங்க.
ஆ போகிறாங்களே, நிற்க சொல்லு.
பெரியப்பா என்ன பண்ணுறீங்க?
கொல்லையில் தண்ணி கிடக்கு.
என்ன பண்ணுறேன், படுத்து கிடக்கிறேன் மழையினால.
இது வரை தண்ணி கிடந்துச்சு. இப்போ இந்த மழை விட்டோன்னா கொஞ்சம் தண்ணி வடியுது.
ஆ
இங்கே பாரு தண்ணியை.
நம்ம கிச்சன் வரை வந்துட்டு
ஆ ஆ.
சின்ன வீடு இருக்குல்ல, அவ்வளோ இதுக்கு வந்துட்டு அந்த கல் மேலே ஏறி நின்று எடு.
அந்த பாரு.
இது அளவுக்கு வந்துட்டா?
ஆ அந்த அது எரிச்சு தான் தண்ணி கிடந்தது.
இது வரையும் வந்துட்டு.
ஆ.
வரவெல்லாம் அள்ளி காய வச்சு வச்சா அது ஏறி தண்ணி வந்துட்டு.
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அங்கே வேறு தண்ணியால்
எப்போ போவோம்?
பாம்பு இருக்கு.
எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. தண்ணி முடிஞ்சிட போகுது. தண்ணி போனீங்கன்னா முடிஞ்சிருவ.
இல்ல,
இன்னும் இல்லை,
அது ஆழமா இருந்தா தானே நான் முழுகுறதுக்கு.
ஆழமாக தான் இருக்கு. வா.
மாமா வந்து
பாரு, மழையிலையும் வெள்ளத்துலையும் கிடக்குறாங்க.
அங்கே.
முன்னாடி அது கொட்டில் ஏறி வந்துச்சு.
இந்த மாதிரி மாடு கட்டுற இடமெல்லாம் தண்ணி தம்பி.
உள்ளார வந்துட்டா?
வைக்கல போட்டு தான் மாடு கட்டுறது. இந்த மாதிரி இந்த கணக்கு மாதிரி தண்ணி.
ஆமாம்,
அங்கெல்லாம் பார்த்ததே இல்லை.
எல்லாம் தண்ணிக்குள்ளே தான் கிடக்கு. அந்த மாதிரி தண்ணி.
பக்கத்து வீடு தண்ணியில் தான் கிடக்கு.
திருவாரூர் திருவாரூர் திருவிழாவை பார்க்க போகிறோம். போறியா?
பெரியப்பா என்ன புடலங்கெல்லாம் காய்ச்சிருக்கே.
இந்த வேலையில் போகிறோம். மரத்துலேயே பண்ணலாங்க, சுற்றிட்டு கிடக்குடா.
அதனால இல்லையாம்மா?
நைட்டு தாண்டா பாம்பு வைக்க போகிறோம்.
நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
இல்ல அங்கறான் போய் திரும்பி வந்துட்டாங்க.
இன்னைக்கு நைட்டு தான் குழம்பு வைக்க போகிறாங்க பெரியப்பா வீட்டில்.
கடுப்பா வீட்டுல வச்சுட்டு மரட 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 மரதாங்கச்சி மர மராத மர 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 தம்பி அரு மர பிள்ளைங்க ஆத்தங்காரிக்கு ஓட்டு முட்டை ஓட்டுறான். அது
விட்டான்னா இங்கே தான் வருது, வேற எங்கேயும் போக மாட்டேங்குது.
அவுத்து விட்டாரு. ஓட இங்க வண்டி வருது. எங்க ஓடுது?
மேலே இங்க பாருங்க, எங்க மாமி வீடே நொம்பி வீடும்ல இருக்கு. கிச்சன் வரைக்கும் தண்ணி வந்துட்டான். அவ்வளோ தண்ணி கடந்திருக்கு. ஆனா அவ்வளோ ஒரு மணி நேரமும் தொடர்ந்து நல்லா மழைங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால இப்பதான் கொஞ்சம் விட்டுருக்கு. இன்னொரு புயல் வேற உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. புயலே இப்ப அடிச்சுக்கிட்டு பாருங்க.
என்ன பண்றது? புயல் வந்தா புயலோட போக வேண்டியதுதான்.
இப்பதான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா மேகம் கருத்து மழையே வரப்போகுது. இது மாரிதான் மேகம் கருத்தா அப்படியே வானவில் வரும். அழகா அப்படியே ப்ளூ, ரெட்டு, அதுமாரி ஆரஞ்சு, அப்புறம் திக்கு ப்ளூ, அதுமாரி அப்புறம் ப்ளூ கலரு, அப்புறம் பச்சை, கருப்பு, பச்சை, அப்புறம் வெள்ளை வெள்ளை, அப்புறம் என்ன, அப்புறம் மொத்தம் 20 கலர் இருக்கும். ஆனா வானவில்லை
7 கலர் தான் நாங்கள் நீ இருக்கும்.
இல்ல 20. நான்
7 தான் இருக்கும்.
என்னப்பா
என்ன கூட்ட விட்டாங்களா?
அம்மா அங்கே பில்லருக்கு போயிட்டியா?
இல்ல,
ஆ ஆ
மாட்டு கொட்டாயெல்லாம் மழை பெஞ்சு ஒழுவி அதுக்கார கலக்கிறத கொஞ்சம் கூட்டி விடுவோம்.
ஆ ஆ
ராத்திரி கட்டணும்னா இல்லை, அதோட மாடு மத்தியானம் மழையில் கட்டி கிடந்ததுக்கு மூத்திரத்தை வேறு பேச்சு வச்சுட்டு எல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ஆ
இதான் வந்து எங்க மாமா விட்டு கண்ணுக்குட்டி. ஒரு வீடு தண்ணிக்குள்ளே முழுகி போயிருக்கும். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க தண்ணியே. வீடு வந்து அது முடியும் வந்திருக்கும்ல இருக்கு தண்ணி. வெள்ளத்தால இவங்களும் பாதிக்கப்பட்டுட்டாங்க, காப்பாத்திட்டோம் வந்து. இங்க பாருங்க ஜாலியா இருக்கு.
மணி பிளான்ட் வச்சுருக்காங்க.
மணி பிளான்ட் இங்க பாருங்க, மாமா வந்து மணி பிளான்ட் வச்சிருக்காங்க. வளரல.
தம்பி பேச்ச மழை தண்ணியை பத்தியாடா, இங்கே குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம்.
ம். ஆ ஸ்விம்மிங் பூலா?
தனி நீ இந்த ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கான் பத்தியா இல்லையா உனக்கு? நான் என் தங்கச்சி மருமகளுக்காக ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கிறேன். இங்கே குளிச்சுட்டு வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போகிறப்ப அந்த தண்ணியில் பாரு பால் மாதிரி தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணியில் குளிச்சுட்டு போய் நீ வெள்ளையாக போயிடுவா. கருப்பாக இருக்கிறீல்ல, இல்லை வெள்ளையாக போயிடுவேன்.
நான்
வைக்கணுமா இல்லையா?
லேசாவே வெள்ளதான், இதுல வேற வெள்ளையா.
ஆ ஆமாங்கிறேன். இதில் குளிச்சேன்னா இன்னும் வெள்ளையாக போயிடுவ நீ.
பக்கத்து வீட்லேயும் தண்ணி கிடக்கு.
ஏ இதெல்லாம் இந்த காணு பறிச்சப்பா பாத்ரூம் கட்டுறதுக்கு நேற்று கட்டுனா பழம் எல்லாம் பார்த்தா ராத்திரி பேச்ச மழையில நான் இடிச்சிட்டு கொட்டி போச்சு.
ஆ ஆ
மழை ஆனா நிறைய பேஞ்சிட்டு தான்.
இங்கேயும் தண்ணி கிடக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதோட இங்க பாருங்க, வாங்க இங்கேயே சுத்தி பார்ப்போம். எங்க மாமா வந்து எனக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்காங்க. காலைல நாளைக்கு.
இதில் தான் உன் மாமியும் குளிக்கிறது. இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிச்சது. நீ இன்னும் குளி வந்து மாமியார் மருமகளும் இதிலே குளிக்கிறீங்களா?
ஆ
சரி, கொஞ்சம் தண்ணி பிடிச்சி விட்றேன்.
ம்
இந்த மேலே இருந்து பைப்பெல்லாம் வருது.
பிடிச்சி விட்டு ஆ இந்த ரூபா ஓசி போட்டு தண்ணி மோட்ரு போட்டு வருது ஸ்விம்மிங் பூலுக்கு.
ஆ இப்போ என்ன டீயா?
டீடா குளிருது, அதனால் டீ வச்சு குடிக்கிறோம்.
ஆ
டீ குடி.
ம்
ஏ.
நம்ம வீட்டில் வந்து முருங்கை மரத்தில் வந்து புடலங்காய் காய்க்கிது. எல்லா வீட்லேயும் முருங்கைக்காய் தான் காய்க்கும், புடலங்காய் காய்க்கிது.
ம்.
அது எப்படின்னு தெரியலை. இதுவரையும் நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் காய்க்கிது.
மழையும் பிடிச்சிக்கிட்டு சிலிண்டரும் தீர்ந்து போயிட்டு புயல் வர வருதுன்னு கனி பெரிய குண்டா தூக்கி போடுது. என்ன செய்ய போறதுன்னு தெரியல.
உண்மையிலே வருதுன்னு சொல்லிருக்காங்க, சொல்லியிருக்காங்க வருதுன்ட்டு.
கனி சொல்கிறத பார்த்தா எனக்கு பயங்கரமாக இருக்குது. இப்போயே தண்ணி வாசகசெல்லாம் நிற்கிது, கொல்லையெல்லாம் நிமிந்துட்டு. சுண்டைக்காய் வந்து சூப்பராக இருக்கும் தம்பி, கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது.
ம்
அதனால அப்பைக்கு எப்போ பறித்து சுண்டைக்காய் குழம்பே வச்சிடுறது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது இந்த காய். ஆனால் நிறைய காய்க்கலை, இனிமேல் தான் காய்க்கும்.
இது ஃபுல்லாவும் தட்டான் சனிங்க இதோடது.
அது பக்கத்துலேயே பொடிக்கல்லி இருக்கு பாரு.
5 நிமிஷம் தான் மழை பெஞ்சிச்சு, அதுக்குள்ள எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குன்னு பாருங்க. இங்கே எங்கள் ஊர்ல கீழே காமிடா. இங்க இருங்க, குளம் மாதிரி கிடக்குது.
தண்ணி தேங்கிட்டு போயிட்டு ஸ்விம்மிங் பூலை பார்த்துட்டு வருவோம்.
ஆமாம், ஸ்விம்மிங் பூலை பார்த்துட்டு வருவோமா? இப்போ இங்கே பாருங்க, வீட்டுக்கு வெளியெல்லாம் தண்ணி தேங்கி கிடக்கு. தெருவுக்குள்ள வந்துட்டு சத்தமே போடக்கூடாதுடா. சரிங்கிற நாயெல்லாம் மழையில மாட்டிக்கிட்டு ஓடுது.
தூடுதுடா இந்த அடுத்த மலை,
இந்த அடுத்த மழை குடிச்சிட்டு அடுத்த மழை முடிச்சிட்டு இங்கே பாருங்க, விறகெல்லாம் நனைஞ்சு வீட்டு பெரியம்மா இருக்கு.
அடுத்த மலை இதா கொள்ளையெல்லாம். இந்த இவருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்ட்டு சொல்றா.
நான் ஸ்விம்மிங் பூலா பாருங்க எவ்வளோ தண்ணி. பெரியம்மா ஆயிரம் நாஸ்தி ஆயிட்டு.
எல்லாம் உங்களை நம்பி தான் பாட்டு. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைச்சது, அது ரத்தத்தில் வந்த சொந்தங்கள், அது உறவு முறிந்தது. அன்னையா இல்லை தந்தையா இல்லை உறவா இல்லை பிரிவா. ஓடும் மேடைகள் நாடகம் மேடை, நாம் பாடும் பாடல் காவியம் ஓடும்.
பாருங்க, கிளைமேட்லாம் நல்லா இருக்கு. கடி பின்னாடி வச்சா பசுமையா இருக்கெல்லாம். ஆமா மாமா, மழை பெஞ்சிருக்குல, அதனால கிளைமேட்டும் நல்லா இருக்கு. பச்சை பசுமையா இருக்கு பாருங்க மாமா. கடி மழை வருது மழை வருது எழுங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. மழை வருது மழை வருது நல்ல இல்லைங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளைக்கு எழுத்து வையுங்க, சும்மா வர்ற மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க.
இப்போ என்னடா பாட்டு பாடுறது?
என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட கேளு.
இப்போ பாட்டு வராதுயா குளிர்ல.
ஆ
மத்தியானம் கொஞ்சம் வெயில் அடிச்சா பாட்டு வரும்.
ஆ.
குளிர்ல இப்போ தான் குளிச்ச பாட்டு வராது.
குளிச்சா பாட்டு வராதா?
அவங்களுக்கு பல்லுகள் எல்லாமே குழுவுறாம்பி.
பாட்டு வராதுயா, நடுக்கும்.
நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம், அது வந்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து அதை பார்க்குறேன். இந்த இந்த மழை டயத்துக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் சூடாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்போ நாங்கள் வந்து பெரியம்மா வீட்டிலேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம். வெள்ளப்பெருக்கெல்லாம் பார்த்தாச்சு.